கழகம். கடமை கண்ணி கட்டுப்பாடு என்னும் மந்திரம் சொல்லி தந்த கழகம். இது அறிஞர் வழி வந்த கழகம், நம் கலைஞர் வகுத்தெடுத்த கழகம். இது அறிஞர் வழி வந்த கழகம், நம் திராவிட முதல்வரின் கழகம், நம் இளைய தலைவரின் கழகம். கழகம் நல்ல கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம். அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும். எல்லாருக்கும் கடைசியா பேசுறதுல ஒரு பெரிய துயரம் இருக்கு. ஏன்னா எல்லாரும் பேசிடுவாங்க, ஆனா அந்த இடத்த நிரப்புறதுக்கு சரியான ஆள் அப்படின்னு சொல்லி நேற்று தான் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தார். ஒரே நாள்ல இந்த நிகழ்ச்சியில என்னுடைய பேரும் புகைப்படமும் இடம்பெற்று, வெளியில இருக்கக்கூடிய பேனர்ல என்னுடைய புகைப்படமும் பேரும் இடம்பெற்று, இந்த மேடைக்கு என்னை அழைத்து, ஒரே நாளில் இந்த இடத்திற்கு என்னை அழைத்து வருகிறீர்களா என்று கேட்பதற்கு முன்னாலேயே அண்ணே வரணும் அப்படின்னா வந்துட்டேன் அப்படின்னு பாஸ்டன்ஸ்ல சொன்னேன். அந்த அளவுக்கு இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து, கிழக்கு மாவட்டம், கிழக்கு என்றாலே அது வளர்ச்சியை நோக்கியது. கிழக்கு வெளுத்ததடி கீழ்வானம் சிவந்ததடி, கதிரவன் வரவு கண்டு கமலமுகம் மலர்ந்ததடி, வானமே வையமே நீ தந்த வளமெல்லாம் மானிடர் உரிமையம்மா, நான் என்று சொல்வதை நாம் என்று சொல்வதால் இந்த உலகம் வாழும் அம்மா என்று கிழக்கு வெளுத்ததடி கீழ்வானம் சிவந்ததடி என்று சொன்னது போல கிழக்கு மாவட்டம் தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிழக்கு திசையாக இருக்கிறது என்பதை நிரூபித்து காட்டுகின்ற கூட்டம். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அம்பத்தூர் கிழக்கு பகுதியின் செயலாளர் NTR Nagaraj. உடம்ப பார்த்தீங்களா? இது வந்து பக்கத்துல நின்னார்னாலே நமக்கு ஒரு 50 பேர் வந்து நின்னதுக்கு சமம். அவர் வந்து வரவேற்புரை ஆற்றும் போது நம்ம சகோதரிகள்லாம் இந்த மேட்சிங் பிளவுஸ் அவ்வளோ சரியில்லை, நீ எங்கடி தைச்ச, நீ எங்கடி தைச்ச அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அவர் வந்தோடனே யாரும் பேசக்கூடாது, பேசுறவங்கள நல்லா கவனிக்கணும் அப்படின்னு ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு ஆர்டர் போட்டார் பாருங்க. அப்ப ஆரம்பிச்ச டிசிப்ளின் தான் இன்னும் அந்த கட்டுப்பாடு மிக அற்புதமா இருக்கு. அவரை பார்த்தா உண்மையிலே பயமா இருக்கு. உடம்பும் ஆளும் இந்த அண்ணே அப்படின்னா அந்த வந்துடுறேனே அப்படின்னா, ஆனா பழகி பார்த்தா குழந்தை மாதிரி இருக்காரு. அண்ணே ஆரம்பிச்சலாமண்ணே, சில பேரை உருவத்தை பார்த்து நம்ம எடை போட்டுருவோம். அது மாதிரி நம்ம என்டிஆர் நாகராஜ் இந்த அருமையான கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நமது அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர், அவர்கிட்ட இருந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்தை கத்துக்கிட்டேன். கோபமே படக்கூடாது. ஏற்கனவே ஒரு மீட்டிங்ல அவர் கூட நான் உட்கார்ந்துருக்கேன். ஒருத்தன் தண்ணியை போட்டு முன்னால கத்திக்கிட்டு இருக்கான். அப்ப அமைச்சர்லாம் அந்த கூட்டத்துல அப்படின்னு என்னையே கூப்பிட்டு பேசிட்டே இருக்கான். ஆனா அவனை நம்ம மற்ற ஆள்னா ஏதாவது கோவப்பட்டு டீல் பண்ணியிருப்பாங்க. போலீஸ்காரரை வர சொல்லு, குடியா அவனை தள்ளி விடியா அப்படின்னு. இவரு பாப்பா, ஏய் என்னப்பா உனக்கு என்னப்பா வேணும் பாப்பா அப்படின்னா என்னமோ அவரை கூட்டிக்கிட்டே அவனும் போயிட்டான். அப்படியே அவர் கூடயே போய் அந்த இருட்டுக்குள்ள அவனை விட்டுட்டு அப்புறம் வந்தார். ஆனா இப்படி ஒரு அணுகுமுறை உள்ள ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என் தம்பி ஜோசப் சாமுவேல் தான். சட்டமன்றத்தில் பேசும்போது கூட ரொம்ப பணிவா, எளிமையா, அந்த மெல்லிய குரல்ல ஆனா வலிமையான கோரிக்கைகளை அற்புதமாக வைக்கக்கூடிய தம்பி ஜோசப் சாமுவேல். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய PK மூர்த்தி, DSP Rajagopal எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிட்டு, எங்களுடைய அருமை தம்பி போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர், இன்னைக்கு போக்குவரத்து கழகத்தில் ஒரு ப்ளூ கலர் பஸ் ஓடிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அதுல பார்த்தீங்கன்னா கியர் இருக்காது, ஆட்டோ கியர் பஸ். முன்னெல்லாம் வந்து ஒரு பஸ் போயிட்டு இருக்கான், ஒரு கிழவி பஸ்ஸில் ஏறி அந்த கியர் பாக்ஸ் பக்கத்தில் கூடையை வச்சுச்சு. டிரைவர் வந்து என்னம்மா கூடையை அங்கிட்டு தள்ளி வை, கியர் போடணும், தள்ளி வை கூடைய. அதுக்கு அந்த கிழவி கியர் அந்த கூடையில போடு சாமி, நான் போறப்போ உன்கிட்ட திருப்பி கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு. கியர்னு என்ன, நான் கையில பாக்கெட்ல வச்சிருக்க பேப்பர் நான் நினைச்சேன், கியர் போடணும் அப்படின்னா அந்த கியருக்கு இருந்த ஒரு பெரிய பொட்டி வண்டி பக்கத்துல இருக்கான், அந்த டிரைவர் பக்கத்துல. அதையெல்லாம் மாற்றி இன்னைக்கு ஆட்டோ கியர் பஸ் ஒரு மாற்றுத்திறனாளி கூட வேகமா ஓடி வந்து ஏறுகின்ற அளவிற்கு அந்த போக்குவரத்து துறையை நவீனப்படுத்தி உலகை விரிந்து பறந்து விரிந்த உலகத்தை காட்டும் போக்குவரத்து துறையையும் வெளிச்சம் போட்டு இந்த உலகத்தை காட்டுகின்ற மின்சாரத்துறை, இரண்டு துறையையும் நம் தமிழக முதல்வர் ஒருவரிடம் ஒப்படைத்திருக்கிறார்னா அதுதான் எங்கள் அன்பு தம்பி போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர். எம்ஜிஆருக்கு அடுத்த பிறகு மிகப்பெரிய ஆற்றல் பெற்ற ஒரு மாபெரும் கலைஞர், மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர். போக்குவரத்து துறையை இன்று தலைநிமிர வைத்தவர் என் அன்பு தம்பி சிவசங்கர். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு என்னோடு பேச வந்திருக்கக்கூடிய ஆண்டாள் பிரியதர்சினி, அவர் ஜெய்சங்கர்னா அந்த கலர்ல நான் இல்லாமல் போயிட்டேனேன்னு யோசிக்கிறார். என்னுடைய அருமை சகோதரி ஆண்டாள் பிரியதர்சினி அவங்க ஒரு விவாதத்துல கலந்துக்கிறப்ப ஒரு வயசான ஒரு வலதுசாரி சிந்தனையாளர்.